அப்பா என்ன சூடான டிரஸ்ஸா நல்லா இருக்கு. டசா நல்லவேள அப்பா அப்ப ரெஸ் நல்லா இருக்கப்பா. சூஸ் சூப்பரா வாவ் நைஸ் சுச்சு. அப்பா. அக்கா, நான் நல்லா இருக்கா? விட நல்லா இருக்கு. என்ன யாருக்குமே பிடிக்கல. என்னாச்சுப்பா அம்மா நான் அப்பா கிட்ட ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு பார்த்து கேட்டேன் அப்பா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்புறம் அக்கா கிட்ட கேட்டேன் அக்காவும் நல்லா இல்லன்னு இல்லைன்னு சொல்லிட்டாங்க அவங்க நம்ப சொல்றது நீ தான் இப்போ சூப்பராக மாசா இருக்க அதுவும் இல்லாம அப்பாவது பவுரு போட்டாரு என்ன மூஞ்சிக்கு என்னென்னவோ பண்ணாரு அப்போ கூட வெள்ளையா இல்லை நீ தான் சூப்பராக வெள்ளையா இருக்கியே அக்கா மேக் பண்ணிக்கிறா அதான் நல்லா இருக்கிறா நீ எதுவுமே பண்ணாம சூப்பரா சந்தன மட்டும் வச்சு நீ சூப்பரா இருக்கிற பா நீ